வெற்றி வந்து அருமையாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க அவங்க மனைவிக்காக. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண, சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. பார்த்தீங்களா என்னமோ அபிராமி அம்மா சொன்னீங்க, இப்போ என்னம்மா சொல்ல வரீங்க? யாருமே தனக்காக வரலனா கூட அவங்க தனி ஆளாக போராடி நம்மளை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதுக்கு மேலே என்ன வேணும் அப்படின்னு சொன்னோன்னே, உன்னை நான் என்னமோ ஏதோ நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ கெட்டிக்காரியாக இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மருமகளாக ஏற்றுக்கிற மாதிரி தான் அவங்க வந்து பேசுகிறாங்க. என்னடா அது ஈஸ்வரமூர்த்தி மனசில் நம்மளே இது வரைக்கும் இடம் பிடிச்சதில்ல, ஆனால் இவ சட்டுன்னு வந்து இடம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சும்மா இருந்திருந்தா கூட அவள் இவ்வளோ சீக்கிரம் யார் மனசுலையும் இடம் பிடிச்சிருக்க மாட்டா. இவளுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு நினச்சா இவ என்னடா இப்படியெல்லாம் வந்து வெற்றியே தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறா, நம்மளாம் ஏமாத்துறோம். இதுக்கு பின்னாடி இருக்கிற விஷயத்த நல்ல வேளை திவ்யா வந்து அவள் தனிப்பட்ட காரணம்தான் காரணம்னு நினச்சிட்டாங்க. நம்ம இருக்கோம்னு தெரிஞ்சிருந்தா அப்புறம் என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மாட்டுக்கும் அங்கேருந்து போகிறாங்க. அந்த இடத்துல சார் உங்கள் மருமகளை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு ஈஸ்வரமூர்த்தி கிட்டே வந்து கேட்குறாங்க. அதாவது என் குடும்பத்தில் எப்போதுமே உண்மைக்கும் நியாயத்துக்கும் கட்டுப்பட்டவங்களாக இருப்பாங்க. அதில் என் மருமகளும் விதிவிலக்கு இல்லை. அவங்க சிவராமன் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் இதே மாதிரி தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் பார்த்தா என் மருமக எவ்வளோ பெரிய புத்திசாலின்னு உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிய வச்சுருப்பாங்கன்னு சொல்லி பாராட்டி பேசிட்டு அப்படியே காரில் வந்து ஏறி வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல வீட்டுக்கு வந்தோடனே மாமா வந்து எப்படி நடந்துக்க போகிறாருன்னு தெரியலையே, எல்லாரும் முன்னாடியும் பாராட்டினாரா இல்லை சும்மா வந்து சொன்னாரா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வந்து துளசி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப, என்னடா எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமாக உன் மருமகளை வந்து பேசுகிற, அம்மா உண்மைதானம்மா, அவள் வரலன்னா இது மாதிரி யோசனை வந்து யாருக்காவது தோணுச்சா? இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு காரணம் இருக்குது. ஏங்க திவ்யா வந்து நல்ல பொண்ணுங்க, அவளை மட்டும் நம்ம பையன் கல்யாணம் பண்ணியிருந்தா எங்கே போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது அது எல்லாம் ஓகே தான். ஆனால் திவ்யா திவ்யான்னு நீ தலையில் தூக்கி வச்சு தாங்காத, அவளுக்கு நம்ம ஆதரவாக இருக்கிற வரைக்கும் தான் நல்லதாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருப்பா. நீ ஏதாவது சின்னதாக ஒரு காய் நவுத்தனன்னு வச்சுக்கியேன், அதுக்கப்புறமேட்டுக்கு அவள் இது மாதிரி தான் செயல்பாட்டு வந்து செய்வாள். ஆனால் துளசி அப்படி இல்லை. ஆனால் அதுக்குன்னு நான் துளசியை வந்து ஏற்றுக்கிறதா நான் எந்த முடிவும் எடுக்கலை. என்னை பொறுத்தளவு இந்த பிரச்சனையிலேருந்து துளசி தான் காப்பாற்றுறான். அதுக்கு நான் அவளுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இதுவே நம்ம அங்கேயே இருந்திருந்தா என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க. உன்னை சிவராமனும் வந்து பார்க்குறதுக்காக வந்து வராங்க. அந்த இடத்துல நம்ம ஈஸ்வரமூர்த்தியை நானும் என்னென்னமோ கேள்விப்பட்டேன், ஆனால் என்னால் உங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சு. நானும் வந்து சொல்லியிருக்கணும், என் சம்மந்தி என்கிட்டலாம் அப்படியெல்லாம் எதுவும் கேட்கலன்னு. உங்ககிட்ட கேட்குற அளவுக்கா நாங்கள் இருக்கோம்? ஈஸ்வரமூர்த்தியோட அம்மா வந்து பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லுங்க, எங்கள் தரப்பு நியாயத்தையும் வந்து சொல்லியிருக்கணும், இப்படியெல்லாம் எங்கள் சம்மந்தியெல்லாம் கிடையாதுன்னு. ஆனால் இது மாதிரிலாம் தவறு நடந்ததுக்கு முதல்ல நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம். சரி சரி, என்னடா அவங்கள வந்து கூப்பிட்டு வச்சு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க, விடுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டுக்கு ரூமுக்கு வந்து போகிறாங்க.
சம்மந்தியோட கோவம் வந்து கொஞ்சமாவது தணிஞ்சிருக்கு. எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசுகிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து உண்டாக்கிட்ட. எப்போதும் இதே மாதிரி புத்திசாலித்தனமாக வந்து இருக்கணுமா? இதுவும் என்னோடய குடும்பம் தானப்பா, அதுவும் என் பேரை வச்சு இது மாதிரி ப்ளே பண்ணியிருக்காங்க, அது எப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரமூர்த்திக்கும் இந்த குடும்பத்துக்கும் நம்பிக்கையாக நான் இருப்பேங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. நம்ம சிவராமனுக்கு அப்படியே கேஷுவலாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்பாவோட மனசில் வந்து பழையபடி இடம் பிடிச்சிட்டா துளசியும் என்னையும் தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மீனாட்சி வந்து அபிராமி கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை பார்த்தீங்களா அத்தை, நடக்கிறதெல்லாம் வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஆமாம்மா, என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது, இப்படியெல்லாம் ஒரு நிகழ்வு நடக்கணும் நானே எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அத்தை, இனிமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு எனக்கும் சுத்தமாக வந்து எதுவும் தெரியல. இப்படியே போகிற போக்கில் போச்சுன்னா உங்களையே வந்து என்ன செய்வான்னு தெரியல, உங்கள் பேச்சுக்கே வந்து மதிப்பு மரியாதை இல்லாமல் போயிடுச்சுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. திவ்யாவுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. நல்ல வேளை திவ்யா, நீ என்ன மாட்டி விடலை. உங்களை மாட்டி விட எனக்கு 10 செகண்ட் ஆகாது. ஆனால் உங்கள் மூலியமாக எனக்கு காரியத்தை சாதிக்க வேண்டியது இருக்குது. நம்ம ஒன்று நினச்சோம், நடந்தது ஒன்றாயிடுச்சு. அவளுக்கு சாதகமாக ஆகும்னு நம்ம கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்க்கல. ஏன் திவ்யா இப்படியெல்லாம் வந்து வீடியோ ஆதாரத்தோடு வந்து மாட்டிக்கிட்ட அப்படின்னு சொன்னோன்னே, என்னங்க பண்ணுறது, அங்கே இது மாதிரிலாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்க்கணும், வெற்றி வேணும்னு நினச்சா எல்லாத்தையும் எதிர்பார்த்து தான் நம்ம காயை வந்து நவுத்துறோம். இப்போ நீ பேசுனதுனால தான் அவளுக்கு இங்கே வீட்டில் மவுஸ் ஏறி போய் கிடக்குது. அதுவும் ஈஸ்வரமூர்த்தி மனசில் இடம் பிடிக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் இது எங்கே கொண்டு போய் நிற்க போகுதுன்னு எனக்கு தெரியலங்கிற மாதிரி அவங்க மாட்டுக்கு சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி நான் அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த இடத்துல வெற்றி வந்து நன்றி சொல்லலான்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல மேடம் ரொம்பவே thanks madam, நீங்கள் ரொம்ப வந்து சாதுரியமாக வந்து செயல்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சும்மானு இருங்க, இதுவும் என் குடும்பம் தான், அதனால் நன்றி தேங்க்ஸ்லாம் எதுவும் சொல்ல வேணாம். சரி மேடம், இது உங்கள் குடும்பம்னா நான் தான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், என்ன ஹஸ்பண்டாக வந்து ஏற்றுக்கிட்டீங்களா? அதை மட்டும் நான் ஏற்றுக்க மாட்டேன், இது என் குடும்பம் தான், அதை நான் என்றைக்கும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன், உங்களை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி மாட்டுக்கும் போகிறாங்க. என்னடா அது, இது அவங்க குடும்பங்கிறாங்க, ஆனால் என்னால் தான் இந்த குடும்பமே அவங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது என்னை மட்டும் ஏற்றுக்க மாட்டாங்களா? இது எந்த வகையிலடா நியாயம்? சரி மேடம், ஏதோ நன்றி சொல்லணும்னு தோணுச்சு. நீங்கள் எல்லார் மனசுலையும் இடம் பிடிக்கிற மாதிரி உங்கள் மனசுலையும் நான் இடம் பிடிப்பேன். இதுக்கு அத்தாச்சி தான் எங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீங்கள் மாட்டுக்கும் அப்படியே தன்னந்தனியாக போய் நின்றுருக்கலாம். அப்பாடா போயிட்டாங்க, இனிமேட்டு நம்ம நிம்மதியாக இருக்கலான்னு. ஆனால் நீங்கள் வந்து நிரூபிச்சிங்களே, நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க. என் பேரை சொல்லி தான் உங்கள் எல்லாரையும் கூட்டிகிட்டு போனாங்க. உண்மையிலே நான் எழுதி கொடுத்துருந்தேன்னு வச்சுக்கியேன், நான்லாம் உங்களை வந்து காப்பாற்றிருக்க மாட்டேன். மேடம் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு தெரியும் மேடம். நீங்கள் வெளியில் வந்து கோவமாக இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் உள்ளுக்குள்ளே எனக்குன்னு ஒரு சின்னதாக இடம் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிட்டாங்க நம்ம துளசி. நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, நீ எப்போதும் வந்து நான் உன்னை ஏற்றுப்பேங்கிற மாதிரியே மன நிலைமையில இருக்க, அதுதான் பிரச்சனை. என்ன மேடம் உங்களுக்கு நான் தான் நல்லவன் தெரிஞ்சிருச்சுல, நீ நல்லவன் தெரிஞ்சிச்சு, எனக்கு நீ ஒரு நன்மை செஞ்ச, அதுவும் என்னை காப்பாற்றுறதுக்காக தான் தாலி கட்டியிருக்க, ஓகே. அதே மாதிரி நானும் இப்போ உன் குடும்பம் ஒரு பிரச்சனையில் இருந்தப்போ நான் உன்னை காப்பாற்றிட்டேன். அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு. என்ன மேடம் சொல்கிறீங்க? அதுக்கு இதுக்கும் சரியாக போச்சா? அது எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரி தான் இதுவும் பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போகிறாங்க. கடவுளே உனக்கு காது கேட்காதாப்பா, ஏன்பா என் வாழ்க்கையில் மட்டும் தினுசு தினுசாக புதுசு புதுசாக இவங்களை வந்து கோவப்படுத்தி வச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு முடிவே இல்லையாங்கிற மாதிரி வெற்றி வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அபிராமி அம்மா வந்து அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஏங்க உங்களுக்கு என்ன ஆச்சு, எதுக்காக உங்கள் மனசு மாறிடுச்சா அப்படின்னு சொல்லும்போது, மனசு மாறவும் இல்லை, எதுவும் செய்யவும் இல்லை. அவள் ஒரு செயல் செஞ்சுருக்கா, அதுக்கு என்னோடய எதிரியாக இருந்தாலும் நான் பாராட்ட தான் செய்வேன், அது என்னோட இயல்பு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிக்காதவங்க ஏன் அந்த முனீஸ்வரனாகவே இருந்தாலும் அவன் இந்த விஷயத்தை செஞ்சிருப்பானா இல்லையான்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால ஒருத்தவங்க மேலே பழி போடுறதோ ஒருத்தவங்களை பிடிக்கலங்கிறனால அவங்க தான் இதை செஞ்சுருப்பாங்களோ அது மாதிரிலாம் நான் யோசிக்க மாட்டேன்னு உனக்கு நல்லாவே தெரியும் இல்லை. சரிங்க, இப்போ என்ன சொல்ல வரீங்க? பார்ப்போம் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியாது. மனசு ஒவ்வொரு நேரத்துலையும் மாறிக்கிட்டு தான் இருக்கணும். அந்த மாற்றமும் நீ கொஞ்சம் நாளில் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஈஸ்வரமூர்த்தி.